குருஷேத்திரம் சிவந்து கொண்டிருக்கிறது. துரியோதனாதிகளுக்கும் பாண்டவர்களுக்கும் கடுமையான போர் துவங்கப் போகிறது. மன்னவன் திருதராஷ்டிரன் கண்களை இழந்தவன், களத்தை நேரில் காண வழியில்லாதவன். அரண்மனை நிலா முற்றத்தில் அவன் அமர்ந்திருக்கிறான். வியாசரின் ஆசியினால் தெய்வீக பார்வையை பெற்ற சஞ்சயன் போர்க்களத்து செய்திகளை திருதராஷ்டிரனுக்கு வர்ணித்துக் கொண்டிருந்தான். திருதராஷ்டிரன் அப்போது, தர்மபூமியாகிய குருஷேத்திரத்தில் போர் செய்ய விருப்பம் கொண்டு திரண்டு நிற்கும் நம்மவர்களும் பாண்டவர்களும் என்ன செய்தனர் என்று கேட்டான். திருதராஷ்டிரனின் இந்த கேள்வியுடன் தான் பகவத்கீதை தொடங்குகிறது. போர்க்களத்தில் இருதரப்பு சேனைகளும் குவிந்துவிட்ட நிலையில் கிருஷ்ணர் இந்த கீதாபதேசத்தை செய்தாரா? அதற்கு எப்படி நேரம் கிடைத்தது என்று சில பேர் கேட்பதுண்டு. இரண்டு பெருங்கடல்கள் எதிரெதிரே தடைப்பட்டு நிற்பன போல இருபுறத்து படைகளும் போருக்கு தயாராக அணிவகுத்து நின்றன. படைத்தலைவர்களின் ஆணை ஒன்றே கிடைக்க வேண்டியதாக இருந்தது. கிருஷ்ணரை தன்னுடைய தேர்ப்பாகனாய் கொண்டு அர்ஜுனன் போர்க்களத்தில் நிற்கிறான். அப்பொழுது உற்சாகத்துடன் அவன் கிருஷ்ணரை பார்த்து, இரு படைகளுக்கும் இடையே என் தேரை ஓட்டி நிறுத்துங்கள். என்னுடன் போரிட சித்தமாய் வந்திருப்பவர்களுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறான். கிருஷ்ணரும் அவ்வாறே செய்தார். அர்ஜுனன் நாற்புறமும் பார்வையை செலுத்திய பொழுது இரு புறங்களிலும் தன்னுடைய உற்றார், உறவினர், பாட்டன், தந்தை, பிள்ளை, பேரன்மார், அன்பார்ந்த நட்பினர், சுற்றத்தார் ஆகியோர் தம் உயிரை துறக்கவும் பிறர் உயிரை வாங்கவும் முடிவு செய்து கொண்டு ஒன்று கூடியிருக்கிறார்கள். இதற்கு முன்பே இவ்வாறெல்லாம் இருக்கும் என்று அவன் யூகியாதவன் அல்ல. ஆனால் நிதர்சனமாய் ஒன்றை பார்ப்பதனால் மனதில் எழும் உணர்ச்சியே வேறு தன்மையுடையதாகும். அந்த உறவினரின் பெரும் கூட்டத்தைக் கண்ட அவனுடைய உள்ளத்தில் ஒரு கொந்தளிப்பு தோன்றுகிறது. அவன் மனம் நோகிறான். இன்று வரையில் அவன் எத்தனையோ போர்களில் எண்ணற்ற வீரர்களை சம்ஹாரம் செய்திருக்கிறான். அப்பொழுதெல்லாம் அவனுக்கு வருத்தம் தோன்றியதே இல்லை. அவனது காண்டீவம் கையிலிருந்து நழுவியதும் இல்லை. அவன் உடல் நடுங்கியதோ கண்களில் நீர் பெருகியதோ இல்லை. ஆனால் இப்பொழுது மட்டும் ஏன் இப்படியாயிற்று? அவனுடைய மனதில் திடீரென்று அகிம்சை உணர்ச்சி தலையெடுத்து விட்டதா என்ன? இல்லை, இது தம்மை சேர்ந்தவர்களிடம் ஒருவனுக்குள்ள பாசமேயல்லாது வேறு அல்ல. இப்பொழுதும் குருமாரும் பந்துக்களும் நண்பர்களும் எதிரில் இருந்திராவிட்டால் அவன் சத்துருக்களின் சிரங்களை வெட்டி பந்துகளைப் போல வீசியிருப்பான். ஆனால் இந்த பாசத்திலிருந்து விளைந்த மோகமானது அவனுடைய கடமை பற்றை கவிந்து கொள்ளவே அவனுக்கு தத்துவ அறிவு தோன்றலாயிற்று. கடமையில் உறுதியுள்ள ஒரு மனிதனை மோகம் கவர்ந்து கொள்ளும் பொழுது அவன் கடமையிலிருந்து தவற முயற்சிக்கிறான்.
அர்ஜுனனுக்கும் இதே நிலைமைதான் ஏற்பட்டது. இப்பொழுது அவன் போர் புரிவதே பாவமாகும் என்று பொய்யும் புழுகுமாய் புனைந்து கூறத் தொடங்கினான். போரினால் குலமழியும், தர்மம் தகரும், மக்கள் மனம் போனபடி நடக்கத் தொடங்குவர், விபசாரவாதம் பரவும், பஞ்சம் வரும், சமூகத்தில் பலவகை சங்கடங்கள் தோன்றும் என்றெல்லாம் பல வாதங்களை எடுத்து கூறி அவன் கிருஷ்ணருக்கே புத்தி புகட்டலானான். ஒரு நீதிபதி இருந்தான். அவன் நூற்றுக்கணக்கான குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதித்தவன். ஆனால் ஒரு நாள் அவனுடைய மகனே கொலை குற்றத்திற்காக அவன் எதிரில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டான். அவன் கொலை செய்தது உறுதியாகிவிடவே தன்னுடைய மகனுக்கே தூக்கு தண்டனை விதிக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் நீதிபதி இருந்தான். அப்போது அந்த நீதிபதி சொன்னான், தூக்கு தண்டனை என்பது மனிதத்தன்மை இல்லாதது. இத்தகைய தண்டனை அளித்தல் மனிதனுக்கு அழகல்ல. இதனால் குற்றவாளியை திருத்தலாம் என்ற எண்ணத்திற்கு இடமில்லாமல் போகிறது. கொலை செய்தவன் உணர்ச்சி வேகத்தில் ஆத்திரத்திலோ ஆவேசத்திலோ கொலை செய்து விட்டான். ஆனால் அவனுடைய தலையிலிருந்து கொலை செய்ய தூண்டிய உணர்ச்சியை இறக்கிவிட்ட பிறகு அவனை கடின சித்தத்தோடு தூக்கு மேடையில் ஏற்றிக் கொள்ளுதல் சமூகத்தின் மனித தன்மையையே அவமானத்திற்குள்ளாக்குவதாகும், களங்கப்படுத்துவதாகும் என்று அவன் தன்னுடைய அறிவின் வளத்தை வாதங்களில் விளம்பலானான். தன்னுடைய மகன் மட்டும் எதிரில் வந்து நின்றிராவிட்டால் நீதிபதி தன்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் சிறிதும் அஞ்சாமல் தூக்கு தண்டனையை விதித்த வண்ணம் இருந்திருப்பான். ஆனால் தன் பிள்ளையிடம் கொண்ட பாசத்தினால் இந்த மாதிரியெல்லாம் பேசத் தொடங்கினான். அர்ஜுனனுடைய போக்கும் இந்த நீதிபதியின் போக்கை போன்றே இருந்தது. கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய மோகத்தை அகற்றுவதற்கான முயற்சியில் இறங்கினார். அப்போது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த தத்துவங்களே கீதா உபதேசம் ஆகும். வாழ்க்கையின் மகத்தான உண்மைகளையும் ரகசியங்களையும் உலகுக்கு வார்த்தைகளால் எடுத்து சொல்வதற்காக கிருஷ்ணர் கூறிய சிறப்பான வாசகங்களின் தொகுப்பே கீதை. பற்று நீக்கி தொழில், இதுதான் கீதையின் முக்கியமான பாடம். தொழில்தான் நீ செய்து தீர வேண்டியதாயிற்றே. நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இயற்கை உன்னை வற்புறுத்தி தொழிலில் ஈடுபட செய்கிறதே. அதை மீண்டும் சொல்வது கீதையின் முக்கிய நோக்கமன்று. தொழிலின் வலைகளில் மாட்டிக்கொள்ளாதே, அவற்றால் இடர்படாதே, அவற்றால் பந்தப்படாதே, தலைப்படாதே. இதுதான் முக்கியமான உபதேசம். சிலர் பகவத்கீதையை சந்நியாச நூல் என்று கருதுகிறார்கள். அதாவது பெண்டாட்டி பிள்ளைகளை துறந்து ஆண்டியாய் திரிவோருக்கு எழுதப்பட்ட நூல் என்று நினைக்கிறார்கள். கீதையை கேட்டவனும் சன்னியாசி அல்லன், சொல்லியவனும் சன்னியாசி அல்லன். இருவரும் பூமியாளும் மன்னர், குடும்ப வாழ்வில் இருந்தோர். பிறகு எப்படி அது சந்நியாச நூலாகும்?
பகவத் கீதை என்பது உளவியல் ரீதியான ஒரு மறைநூல். காலத்தை வென்ற பகவத்கீதையின் செய்தி ஒரே ஒரு வரலாற்று போரை பற்றி மட்டும் குறிப்பிடவில்லை. கூடுதலாக நன்மைக்கும் தீமைக்கும் இடையே நிகழும் போராட்டத்தை குறிப்பிடுகிறது. வாழ்க்கை என்பது மெய்ப்பொருளுக்கும் பருப்பொருளுக்கும், ஆன்மாவுக்கும் தேகத்துக்கும், நல்வாழ்விற்கும் சாவிற்கும், ஞானத்திற்கும் அறியாமைக்கும், நோய்க்கும் நல்வாழ்விற்கும், மாற்றமின்மைக்கும் தற்காலிகத்திற்கும், சுய கட்டுப்பாட்டுக்கும் சபலங்களுக்கும், விவேகத்திற்கும் குருட்டு புலன் மனதுக்கும் இடையே உள்ள போராட்டங்களின் ஒரு நெடும் தொடராக உள்ளதை குறிப்பிடுகிறது. ஒரு சாதாரண மனிதனுக்கு என்னவெல்லாம் சந்தேகம் வருமோ அவை அத்தனைக்கும் விளக்கமாக பதிலளித்துள்ளார் கிருஷ்ணர். அதனாலேயே அனைத்து நூல்களுக்கும் தலைமை நூலாகவும் வேதங்களுக்கு நிகரானதாகவும் பகவத் கீதை கருதப்படுகிறது. முதலில் கிருஷ்ணர் மனிதனா இல்லை தெய்வ புருஷனா என்ற சந்தேகத்தை இந்த நூல் தெளிய வைக்கிறது. மனிதனாக பிறவி எடுத்து மனித இயல்புகளுக்கு தன்னை ஒப்பு கொடுத்துவிட்ட ஒரு தெய்வ புருஷனே கிருஷ்ணர் என்பதை கீதை உணர்த்துகிறது. மனித இயல்புகளுக்கு அப்பாற்பட்ட தெய்வம் மனித வாழ்க்கையோடு நேரடி தொடர்பு கொள்வதில்லை. நேரடி தொடர்பு கொள்ளாத தெய்வம் மனித வாழ்க்கையின் நன்மை தீமைகளில் அவ்வப்போது பங்கு பெறுவதில்லை. மனித சுபாவங்களில் பங்கேற்றுக்கொண்டு தெய்வ நிலைக்கு மனிதனை இழுத்து செல்லும் பாலமே பரந்தாமன். பிரயாணம் செய்வோனுக்கு இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போக பாலம் என்பது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் இகலோக பரலோக வாழ்வுக்கு பகவத்கீதையும். பகுத்தறிவாளர்கள் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், எல்லோருக்கும் ஓர் நிலை என்று ஒப்புக்கொள்ளும் பகவானே ஒரு இடத்தில் வர்ணாசிரம தர்மத்தை வலியுறுத்துவது கீதை மேல் ஜாதிக்காரர்களுக்கான நூல்தான் என்பதை காட்டுவது போல் ஆகாதா என்பதாகும். இதற்கான பதில் என்னவென்றால், பகவான் வருணாசிரம தர்மத்தை பற்றி கூறுகிறார். அதிலொன்றும் தவறில்லையே. வருண ஆசிரம தர்மம் என்பது நால்வகை அறநெறியை குறிக்கும். வருணாசிரம பிரிவு ஜாதிகளில் மேல்தட்டு கீழ்த்தட்டுகளை உண்டாக்குவதற்காக ஏற்பட்டது அல்ல. ஒரு சமுதாயத்தின் மொத்த தேவையே நான்கு வகையான தொழில் வர்க்கங்கள்தாம். ஒன்று, நாட்டில் ஒழுக்கத்தையும் தர்மத்தையும் கட்டுப்பாட்டையும் கல்வியையும் வளர்ப்பது. இரண்டு, போர் புரிந்து நாட்டை பகைவர்களிடமிருந்து காப்பது. மூன்று, வாணிகம் தொழில் நடத்தி நாட்டின் பொருளாதாரத்தை வளர்ப்பது. நான்கு, உடல் உழைப்பை மேற்கொண்டு குடியிருப்புகள், சாலைகள், தொழிற்கூடங்கள், உலைக்கூடங்கள் அமைத்து மேற்கூறிய மூவகையினருக்கும் உதவுவது. இந்த நாலாவது வகையில் விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் அனைவருமே அடங்குகிறார்கள். அப்படி பகுக்கப்பட்டதுதான் வருணாசிரமம். அறம் காப்பது என்பது ஒரு பிராமணனுடைய கடமை. போர் புரிவது என்பது சத்திரியனுடைய கடமை. வாணிபம் நடத்தி செல்வம் சேர்ப்பது என்பது ஒரு வாணிகனுடைய கடமை.
கட்டடக்கலை முதல் மருத்துவக்கலை ஈறாக எல்லாவற்றையும் கட்டி காப்பது சூத்திரனுடைய கடமை. சூத்திரம் என்பது விதிமுறை, சூத்திரன் என்பவன் செயல்படுபவன். இதிலே தீண்டாமை வந்து புகுந்தது என்பது பிற்கால மனிதர்கள் தாங்களாகவே வலிந்து தேடிக்கொண்ட வினையே தவிர இந்து மதத்தின் நோக்கமாக எழுந்தது அல்ல என்பதை புரிந்து கொண்டால் சரி. காலங்களால் மாறிவரும் சமூக வாழ்க்கைக்கும் பொருளாதாரத்துக்கும் இந்த நூல் செய்யக்கூடிய உதவி என்ன? முதலில் சமூக வாழ்க்கையையும் பொருளாதார நிலையையும் அலங்கோலப்படுத்துவது எது? இந்த கேள்விக்கு எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய பதில் ஆசை என்பது. அந்த ஆசைக்கு ஓர் அளவுகோல் இடும் நீதி நூல்கள்தாம் மற்றைய நூல்கள். ஆனால் அதே ஆசையை அறவே துறக்க சொல்லும் ஒரே நூல் பகவத்கீதை. பிற வேதங்களிலும் அந்த தத்துவம் உண்டு என்றாலும் பற்றற்று நிற்பதன் சுகத்தையும் லாபத்தையும் மெய்சிலிர்க்க விவரிப்பது பகவத்கீதை ஆகும். திருதராஷ்டிரன் கண் தெரியாத ஒரு குருடன். ஆனால் கண் தெரியாத காரணத்தால் ஆசைகளும் விருப்பங்களும் அழிவதில்லை. கீதையின் அற்புத வரலாறு ஒரு குருட்டு மனிதனின் ஆர்வத்துடிப்பிலிருந்து தொடங்குகிறது. உண்மையில் இந்த உலகத்தில் குருட்டு மனிதர்கள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் எந்த விதமான கதைகளும் வரலாறுகளும் தோன்றியே இருக்காது. வாழ்க்கையின் எல்லா கதைகளும் குருட்டு மனிதர்களின் அதீதமான ஆவலினால் தான் உதிக்கின்றன. குருடன் தான் எவற்றையெல்லாம் காண முடியவில்லையோ அவற்றையெல்லாம் காண துடிக்கிறான். செவிடன் தன்னால் கேட்க இயலாதன எல்லாவற்றையும் கேட்க துடிக்கிறான். எல்லா புலன்களையும் இழந்துவிட்டாலும் மனதின் அடித்தளத்தில் பதுங்கியிருக்கும் ஆசைகளுக்கு மட்டும் அழிவு என்பது ஏற்படுவதே இல்லை. இருபது வயதுள்ள ஒரு இளைஞனிடம் போய் ஆசையை துறந்துவிடு என்று சொல்வது பயனற்றது. அது தேவையற்றதும் கூட. சமூக வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் சிக்கி தடுமாறிய பின்னால் தான் இதன் சுகமே தெரியும். ஞானம் என்பது அறிவு, விஞ்ஞானம் என்பது அனுபவ உணர்வு. இளமையில் ஞானத்தால் பெற முடியாத பக்குவத்தை ஒருவன் முதுமையில் விஞ்ஞானத்தால் பெறுகிறான். ஆகவே பட்டு கெட்டு தட்டு தடுமாறியவனை கரை சேர்ப்பது ஒன்றையே நோக்கமாக கொண்டதுதான் பகவத்கீதை. கீதையோடு பயணிப்போம்.